உங்களோட வாழ்வின் கடைசி அத்தியாயம் வரைக்கும் நீங்கள் நாளைக்கு பெரிய மனிதர், இங்கே இருக்கவங்க கலெக்டர், டாக்டர் எல்லாருமே இங்கே இருக்கீங்க. அதனால் கடைசி அத்தியாயம் வரைக்கும் நீங்கள் போதைப் பொருட்களை தொடக்கூடாது என்று உறுதிமொழி எடுத்துட்டீங்க. இதன்படி நடப்பேன் என்று கூறியும் இருக்கிறீங்க. அதனால் சமுதாயத்தில் யாரும் சிகரெட் பிடிக்கிறவங்களோட சேரவும் கூடாது. அதாவது சேரக்கூடாதுன்னா அவங்க வாங்கிட்டு வர்றதை நம்ம வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது. அது மாதிரி பீடி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட நம்ம பக்கத்தில் நிற்கக்கூடாது. ஸ்மோக்கர்ஸோட பை ஸ்மோக்கர்ஸ் அதை இன்ஹேல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால வர வியாதிகள் அதிகம். அதனால ஒருத்தவங்க பீடி குடித்தாங்க, சிகரெட்டு குடித்தாங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட இது குடிக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது. நம்ம தாத்தா பாட்டி அப்பத்தா இது மாதிரி வீட்டில் இருக்கவங்க புயலை போடுவாங்க. புயலை போட்டால் கேன்சர் வரும்னு சொல்லுங்கள். என்ன இனிமேல் செய்யக்கூடாது. அது மாதிரி கடையில் வந்து ஒரு மிட்டாய் விற்கும். அந்த மிட்டாய் உங்களையே வசியப்படுத்தும். அந்த மிட்டாயே வாங்கணும்னு தோணும். அந்த மிட்டாயில் இந்த மாதிரி நிக்கோடின்னு ஒரு பொருள் கலந்துருக்கிறதுனால தான் அந்த மிட்டாய் டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போய் நீங்கள் வாங்குறீங்க. அதனால் அது உங்களோட ஆசிரியர்கள் அறிவுறுத்தலின்படி நீங்கள் எதை திங்கணும், எதை சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்கள்
இவங்களுக்கெல்லாம் அந்த டிவி, ஃபோனு, இங்கே பயங்கர ஃபோன் இப்போ பிள்ளைங்க.
அதுக்கு.